கைலாசத்தின் வெற்றிக்காக என்னை வாழ்த்தியவர்கள் அனைவருடைய உங்கள் அனைவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ளுகிறேன், வாழ்த்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன். நீங்கள் அனைவரும் இதை தாண்டி பார்க்க வேண்டும் என்று, பரமசத்தியத்தை பார்க்க வேண்டும் என்று உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன். என்னங்கய்யா, இந்த பணம், அதிகாரம், ஓனர்ஷிப்பு, இது எல்லாமே இங்கய்யா ஷேர்டு ரியாலிட்டியில இருக்கிற டெல்யூஷன், நாம இன்வென்ட் பண்ண டெல்யூஷன்ஸ்ங்கய்யா. ப்ராக்டிக்கலா நம்ம இப்போ எப்படி இந்த டிராஃபிக் ரூல்ஸை இன்வென்ட் பண்றோம் இல்லையா? நீ இந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போ, அப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்க மாட்டோம். ரெட் லைட் போட்டா நின்னுடு, கிரீன் லைட் போட்டா போ, மஞ்சள் லைட் போட்டா தயாராகு போறதுக்கு சொல்லிக்கிறோம் இல்லையா? அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிறோம் இல்லையா? அது மாதிரியா நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் பணம், பதவி, அதிகாரம், அதிபர். மக்கள் மனிதர்களெல்லாம் சேர்ந்து ஒருத்தர் அதிபர்னு சொன்னா அது அதிபர், மனிதர்கள் எல்லாம் அது இல்லைன்னு சொன்னா இல்லை. மனிதர்களால் கொடுக்கப்படுகின்ற எதுவுமே அவர்களுடைய அன்பு அதில் கலந்திருப்பதனால் அந்த அன்பை மறுக்க வேண்டாம் என்பதற்காக அவைகளை ஏற்றுக்கொள்ளுகின்றோமே தவிர அது என் இருப்பை தீர்மானிக்கின்ற, என் இருப்பின் பெருமையாக நான் கொண்டாடுகின்ற ஒன்றாக என்றும் மாறுவதே இல்லை. அதனால ஆழ்ந்து இந்த சத்தியங்களை புரிந்து கொள்ளுங்கள். நேற்றின் வருத்தமான கடந்த காலமும் நாளையின் அச்சமான எதிர்காலமும் என்றுமே வருவதில்லை. கடந்ததும் நிகழ்காலமும் எதிர்காலமும் மூன்றாய் பிரிந்து கிடந்தாலும் ஆழ்ந்து பார்த்தால் மூன்றுமே இல்லை என்று புரியும். ஆனா உபனிஷதத்தில் சமாதி பழகி சாட்சியாக இருந்தீர்களானால் இந்த மூன்றுமே உங்களுக்குள் நிகழ்வதை பார்ப்பீர்கள். இகத்தில் பார்க்க மூன்றுமே இல்லை, அகத்தில் இருக்க இந்த மூன்றும் உங்களுக்குள் வந்து செல்வதை அனுபூதியாய் காண்பீர்கள்.